Hi friends, welcome back to my channel. Friends, வயிறு அல்சர் பிரச்சனைனால நிறைய பேருக்கு ஒரு ஆங்ஸைட்டியும் சரி, ஒரு ஹார்ட் வந்து படபடன்னு இருக்குது, என்னோடய ஹார்ட் சத்தமே எனக்கு கேட்குது. ஸோ எனக்கு வயிறு பிரச்சனைனால இந்த படபடப்பு வந்ததா, இல்லை படபடப்பு தான் இருந்து எனக்கு இந்த மாதிரி ஆசிட் நிறைய சுரந்து எனக்கு வயிறு பிரச்சனையே வந்துருச்சா அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்காக ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் எல்லாரும் ஃபாலோ பண்ணி அந்த மலர் மருந்துகளும் எடுத்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்க முடிகிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் என்கிட்ட கால் பண்ணியும் சொல்கிறாங்க, அண்ட் கமெண்ட்லேயும் சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் அதோடு சேர்ந்து நான் இப்போது அது சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்விட்ச் வேர்ட் நான் சொல்கிறேன். அதாவது ஸ்விட்ச் வேர்ட் நான் ரொம்ப நாளாக போடலை, பட் ஆனால் ஸ்விட்ச் வேர்ட் அப்படிங்கிறதும் நம்மளோட அக்குபஞ்சர் படியே, நம்மளோட லா ஆஃப் அட்ராக்ஷன் படியே ஒரு எனர்ஜி, ஒரு அருமையான ஒரு ஃப்ரீக்வன்சிக்கு நம்மளை சேஞ்ச் பண்ணுது. ஏன்னா நான் இப்போது நிறைய வீடியோஸில் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி சொல்லியிருக்கேன். லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது நான் சொல்கிற விஷயமும் இல்லை, அது அஃப்கோர்ஸ் அப்போலேருந்து அது ஒரு ப்ரோட்டோக்காலாக இருக்குது, அது ஒரு வரைமுறையாக இருக்குது, அது நடக்குது, அதை நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. நானும் நிறைய இடத்துல அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஸோ நம்மளுக்கு தேவையானதை நம்ம கேட்கும்போது, லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு தேவையானதை கேட்கும்போது சும்மா எனக்கு வேணும் வேணும்னு கேட்குறத விட அந்த ஒரு தாட், அந்த ஒரு ஃபீல்க்கு போய் அந்த ஃபீலில் உங்களோட எனர்ஜி வந்து அந்த ஒரு ஃபீல், அந்த ஃபீல் கொடுக்கும்போது அதுக்குரிய ஃப்ரீக்குவன்சிக்கு உங்களோட அலைவரிசை, உங்களோட எண்ண அலைவரிசை மாறும்போது அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஈர்க்க ஆரம்பிக்கிறது உண்மை. அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். உங்களை பற்றி நீங்கள் என்ன நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த ஃபீலோட அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். கெட்டவர்களுக்கு வந்து ஏன் வந்து பெருசாக எல்லாமே நல்லதாக நடக்குது, அவங்களுக்கு ஏன் தப்பாகவே இல்லை, கெட்டவர்கள்னால் யார், ஏன் லா ஆஃப் அட்ராக்ஷன் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு நான் சிலர் சொல்லுவாங்க, நான் நல்லவனாகவே இருக்கேன், எல்லாருக்கும் நல்லதே செய்கிறேன், எந்த தப்பும் பண்ணுறதில்ல, ஆனால் எனக்கு எல்லாமே கெட்டதாக நடக்குது பாரு, அவன் இது பண்ணுறான் அது பண்ணுறான் தப்பு தப்பாக பண்ணுறான், ஆனால் அவனுக்கு எல்லாமே நல்லா நடக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த இதுக்கு நான் ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா கெட்டவர்கள் தப்பே செஞ்சாலும் அந்த ஒரு ஃப்ரீக்வன்சி அவன் அதை பற்றி ஃபீலே பண்ணல. ஸோ அந்த ஒரு ஃப்ரீக்வன்சி தான் அவனுக்கு மேலே மேலும் அவன் நினைக்கிறத ஈர்க்குது அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அப்போது அதே அடிப்படையில் நம்ம ஒரு எண்ண அலைவரிசையை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட விஷயங்கள் சரியாகுது, அது மேலே ஃபோக்கஸ் வைக்கும்போது. ஸோ அந்த வகையில் தான் சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து வேலை செய்யுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்களுக்கு உபயோகம் நிறைய பேர் படுத்துகிறாங்க. ஸோ அது மாதிரி இந்த வயிறு மற்றும் anxiety இந்த ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் திருப்பி திருப்பி இதை ஒரு சுவிட்ச் வேர்டை சேண்ட் பண்ணும்போது உங்களுக்கே அறியாமல் உங்களோட மைண்ட் டைவர்ட் ஆகி உங்களோட விஷயங்கள் கிளியர் ஆகி உங்களோட எண்ணங்கள் மாறும்போது நீங்கள் அந்த ஃப்ரீக்வன்சிக்கு போய் அதன் மூலமாக அந்த படபடப்பு சரியாகுது. ஸோ அதுக்குரிய ஒரு சுவிட்ச் வேர்ட் நீங்கள் இதை எழுதவும் செய்யலாம் பச்சை கலர் பெனில், இல்லைன்னா நீங்கள் அதை சேண்ட் பண்ணிக்கிட்டேவும் இருக்கலாம். Together, restore, clean, purge, cancel. Together, restore, clean, purge, cancel. பொதுவாகவே ஸ்விட்ச் வேர்டில் டுகெதர்ன்றது ஒரு டிவைன் எனர்ஜியை கொடுக்கும், ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். அண்ட் ரெஸ்டோர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு மாதிரி படபடப்பாகி ஒரு எனர்ஜி இல்லாமல் இருக்கும். ஸோ நான் வந்து அதை ரெஸ்டோர் ஆகுறேன், நான் புத்துணர்ச்சி பெறுறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அண்ட் கிளியர் அஃப்கோர்ஸ் நம்மளோட தேவையில்லாத எமோஷன்ஸ், அந்த படபடப்பு, பயம், அது எல்லாத்தையும் let it go அப்படின்னு சொல்லி கிளியர் பண்ணுறோம். அண்ட் பர்ஜ் வந்துட்டு ஒரு பேனிக் அட்டாக், ஒரு அந்த டைம் வந்து ஒரு anxiety, ஒரு நர்வஸ் இம்பேலன்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் அது வந்து கிளியர் பண்ணுறதுக்குரிய ஒரு மீன், அது ஒரு word. And cancel, yes of course எல்லாத்தையுமே கேன்சல் அப்படிங்கிறது குறிக்கும். ஸோ அப்போது இந்த ஒரு ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டு கனெக்ட் பண்ணி இந்த ஒரு ஃப்ரேம் திருப்பி திருப்பி உங்களுக்கு எப்போல்லாம் படபடன்னு வருதோ, தூக்கம் வரலை இதனால அப்படின்னு நீங்கள் இருந்தால் கூட அந்த டைமில் together, restore, clean, purge, cancel அப்படிங்கிறத சொல்லும்போது நீங்கள் அந்த ஒரு அலைவரிசைக்கு மாறி இந்த ஒரு anxiety நிலைமையிலேருந்து நீங்கள் மாறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சில சமயம் அந்த ஒரு anxiety, அன்றைக்கி நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம், அப்போ தூக்கம் வரலை அப்படின்னு இருக்கிறப்போ நான் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நானும் இதை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அண்ட் அந்த வீடியோவும் பாருங்கள். அதில் இருக்கிற ஹோம் ரெமடிஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா பெர்மனெண்ட்டாகவும் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். அண்ட் அந்த anxiety இருக்கும்போது இந்த ஒரு சுவிட்ச் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த டைம் அந்த படபடப்புலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். ஸோ இதே மாதிரி நிறைய பேர் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.